எங்கடா துரியோதனா போயிட்டான்?
சல்லி சல்லி. என் மருமகனே, மருமகனே, துரியோதனா, துரியோதனா,
கூடவே இருக்கிற எங்க போயிடுற?
மாமா,
துரியோதனா,
மருமகனே,
மருமகனே,
மாமா,
நாங்க கூடவே இருக்கிற எதுக்காக ஓடுற நீ?
ஏன் மாமா
எதுக்காக போற? கூடவே இருக்கிறோம். கரம் சாத்தாமல் விட
ரெண்டு பேரும் இப்போ வந்து போட்டு கூடவே இருக்கிறீங்களா?
ஆ. ஆ?
கூடவே இருக்கிறேன், கூடவே இருக்கிறேன்னு பிடிப்பறிக்கி பாக்குறீங்களா மாமா?
ஏய், ஒருபோதும் கிடையாது.
யாரு அதெல்லாம் கிடையாது, குடியால வெட்ட மாட்டோம்.
நடுவில் குலதெய்வம்.
இப்ப ஒருத்தன் வந்தானே இப்போ.
யாரு? எங்க கண்ணுக்கு யாரும் தெரியல.
எங்க கண்ணுக்கு யாருக்கும் தெரியலையா?
ஐயோ,
பயந்து நிக்கிற, பயந்து நிக்கிற, பூரா போயிருச்சேன்னு பயந்து நிக்கிற.
உன் கண்ணுக்கு மனுஷனை கிழிக்குது, அதனாலதான். ஆ.
அப்படியா
ஆ.
ஆமா
மாமா?
ஆ.
மருமகனே.
தெற்கு தலை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே நான் கண்ட கனவாகப்பட்டது.
சரி. ஆ.
அந்த தெற்கு திசம்பரவன் ஆகப்பட்டவன் மாமா என்னை தேடி வலை வீசும்படி பார்த்தேனே.
ஆமா. யோ, யோ, யோ.
என்ன சொல்றியா?
இல்ல,
ஏன் மாமா?
தெற்கு பக்கம் தலை வச்சா தெற்கு பக்கம் யாருக்கு சொந்தம்?
எவனுக்கு சொந்தம்?
அதனால தெற்கு பக்கம் வைக்காத,
ஆமா,
சரி,
வடக்கு பக்கம் வச்சு படு.
வணக்கம் வணக்கம் ஐயா.
எங்க மாமனுக்கு புத்தி இருக்குது.
ஆ, இருக்குது கொஞ்சம்.
மாத்தி மாத்தி வச்சு பாரு, நல்லா போகும்.
ஓ, தலை மாத்தி படுன்ற
மறைக்குதா உங்களுக்கு?
எப்படியா
மாமா?
மறைக்குதான்னு.
மாத்தி வச்சு பார்க்கணும்.
ஏய்
ஆ,
எங்கடா வைக்கிறது மாமா?
போகாதே.
எங்க மாத்தி வைக்கலாம்?
தெற்கு பக்கம் இருந்தா வடக்கு பக்கம் மாத்து.
சின்னதா பெருசா மாத்தி வைக்கிறது?
என்னது
சின்னதா பெருசா மாமா?
பெருசா வைக்கிறமா தலைமட்டை.
போறாங்கடே,
சரி வா
வா, வை, தெற்கு வை.
போயிட்டு அவங்க போறாங்க.
மாலி.
மாமா. மாமா, நான் வடக்கே தலைவா இதே மமத வாசலிலே நான் படுத்த அந்த வடக்கே திசம்ப.
சொல்லியா?
ஏய், உடம்பு சரியில்லை தம்பி, விட்டுரு தம்பி.
உன்னை கூப்பிட்டு போறதா?
அட, ஆளை பிடிச்சி தூக்குறது இல்லையா?
கேக்குதா?
ஏய்யா, எங்க போற?
நாங்க நாங்கன்னு சொல்றீங்க.
நான் பக்கத்துல தான் இருந்தேன், எங்கேயுமே போகல, உன் கூட இருக்கிறேன்.
மாமா பக்கத்துல தான் இருந்தியா?
ஆ,
பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்லிட்டு மாமா.
ஆமா.
அந்த பூதம் வரும்போது ஒழிச்சுக்கிறீங்களே.
யோ, என்ன போதும் வந்துச்சு?
என்னயா போதும் உனக்கு மட்டும் தான் தெரியுதா கண்ணுக்கு?
எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியல, உங்க கண்ணுக்கு கொண்டு எப்படியா தெரியுது? போதும்.
உங்க கண்ணுக்கு தெரியலையா அது?
எங்க கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல, நீ மட்டும் தான் தெரியுற.
வரல. ஆ,
அப்படியா?
ஆமா.
ஆமா.
சரி மாமா,
ஆ,
ஆ
வடக்க தலை வைத்து ஆயாசத்திற்கு படுத்ததே உன் படுத்திருக்கின்ற நேரத்தில்
சரி.
ஆமா.
அந்த வடக்கத்தை செம்பரவனா அகப்பட்டவன் மாமா என்ன வாரி வள வீசும்படியாக கனவு கண்டேன் மாமா.
ஆ, அதனால தெற்கு பக்கம் வச்சு பார்த்தா அதுவும் சரி ஆகல.
அது சரியாகல மாமா.
சரி, இப்ப என்ன செய்யணும்? ஆ,
நான் வந்தேன்
நல்ல
ஐயோ
அடா, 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 அடா.
நான் வாரே குலக்காரன் நான் ஒரு துரோகி. நான் வந்தேன்
ஐயா.
குலக்காரன் நான் ஒரு தூக்கி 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 தத்தை தாளம் கூதே சித்தம் காலங்கூதே தத்தை தாளம் கூதே சித்தம் காலங்கூதே.